கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பேருந்து நிலையத்தில் அதிமுக வேட்பாளர் குமரகுருவிற்கு ராட்சத கிரேன் மூலம் ஐம்பது அடி உயரம் கொண்ட ஐநூறு கிலோ எடையுள்ள ராட்சத மாலை அணிவித்து மலர் தூவியும் உற்சாக வரவேற்பளித்த அதிமுக நிர்வாகிகள். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக மாவட்ட செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ குமரகுரு போட்டியிடுகிறார். இந்நிலையில் சங்கராபுரம் பேருந்து நிலையத்தில் நகர நிர்வாகி வழக்கறிஞர் ஜி கே விக்னேஷ் கோவிந்தன் தலைமையில் கிரேன் மூலம் ஐம்பது அடி உள்ள ஐநூறு கிலோ எடை கொண்ட ராட்சத மாலை அணிவித்து அதிமுக வேட்பாளர் குமரகுருவிற்கு மலர் தூவியும் உற்சாக வரவேற்பளித்தனர். மேலும் நகரப்பகுதியில் உள்ள பனிரெண்டு வார்டுகளிலும் அதிமுக வேட்பாளர் குமரகுரு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை உருவாக்கிய அதிமுகவிற்கு வாக்களியுங்கள் என எடுத்துக் கூறியும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ரயில்வே போக்குவரத்து அமைத்து தரப்படும் எனவும் கல்வராயன் மலையில் கடுக்காய் தொழிற்சாலை அமைக்கப்படும் எனவும் சிப்காட் தொழிற்சாலைகள் செய்து கொடுக்கப்படும் எனவும் பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது முன்னாள் அமைச்சர் ப. மோகன், கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ செந்தில்குமார் ஞானவேல், நகர நிர்வாகிகள் வழக்கறிஞர் நகர கழக செயலாளர் நாராயணன், வழக்கறிஞர் தாமரைச்செல்வன், குசேலன், மனோகரன், ஒன்றிய செயலாளர்கள் ராஜேந்திரன், கிருஷ்ணமூர்த்தி, இளந்திரையன், அரசு ஆகியோர் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு அதிமுக வேட்பாளர் குமரகுருவிற்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர்.
வாழ்க வெற்றி வேட்பாளர், வாழ்க வெற்றி வே- நமது சின்னம் நம்ம
வாக்குகளை, உயிரின் மேலான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களியுங்கள். இரட்டை இலை, இரட்டை இலை.
தாய்மார்களே, இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களியுங்கள். இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்கு.
வாக்குகளை, உயிரின் மேலான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களியுங்கள். இரட்டை இலை, இரட்டை இலை. உங்களை நாடி எனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களியுங்கள். உங்களின் பொன்னான வாக்குகளை, உயிரின் மேலான வாக்குகளை, எடப்பாடியாரின் சாதனைகளை எடுத்துச் சொல்லி.